நெய்வேலியில் புகழ்பெற்ற வில்லுடையான் பட்டு முருகன் கோவிலில் பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடு குறித்த கலந்தாய்வு கூட்டம். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் புகழ்பெற்ற வில்லுடையான் பட்டு முருகன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நெய்வேலி நகருக்கு வருகை தர உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் நெய்வேலி சரக காவல்துறை கண்காணிப்பாளர் சபியுல்லா தலைமையில் நடைபெற்றது. வில்லுடையான்பட்டு முருகன் கோவிலில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பல்வேறு துறையைச் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பாதுகாப்பு ஏற்பாடு மற்றும் போக்குவரத்து மாற்றம் குறித்த வரைபடம் மூலம் அதிகாரிகளுக்கு விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் கூட்டத்தில் பத்திரிகையாளரிடம் நெய்வேலி சரக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தெரிவிக்கையில், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை சார்பில் ஐம்பது கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு குற்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்க தீவிர கண்காணிப்பில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தெப்பக்குளம் திருவிழாவின் பொழுது குளத்தில் குளிக்கும் குழந்தைகள் மற்றும் முதியோர்களின் பாதுகாப்பு கருதி நீச்சல் பயிற்சி கொண்ட பயிற்சியாளர்கள் தயார் நிலையில் உள்ளனர் என்று தெரிவித்தார். கூட்டத்தில் நெய்வேலி நகர காவல் ஆய்வாளர் சுதாகர், வில்லுடையான்பட்டு முருகன் கோவில் அறக்காவலர் குழு நிர்வாகிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வந்து என்எல்சி நிர்வாகத்தை சார்ந்தவர்களும் உபயதாரர்களும் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், அந்த துறை சார்ந்த சுகாதார மற்றும் போக்குவரத்து துறை விசாரணை சார்ந்த அதிகாரிகளும் வந்து கூட்டத்தில் கலந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் திருவிழா வந்து மக்கள் வந்து கூடக்கூடிய ஒரு இடம். சுற்றி உள்ள பகுதி ரொம்ப குளிரான பகுதின்றதுனால இந்த பகுதியில் என்னோட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து முன்னையே வந்து இங்கே வந்து பார்த்து இந்த இடத்துல வந்து பகுதி அறிவுரைகள்லாம் பேசி மூலமா சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு நம்ம வந்து ஆஹ் அவங்க வந்து வேண்டுறதுக்கும் வழிபடுறதுக்கு போதிய பாதுகாப்பு செஞ்சு தரணுன்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு என்னோட மாவட்ட காவல்துறை அதிகாரி அறிவுறுத்தல் இப்போ நாங்கள் இந்த மாதிரி ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஏற்பாடு செய்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானம் வழங்குறதும் சரி, வாகனங்கள்ல பக்தர்கள் வரும்போது இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகனங்களில் வர்ற பக்தர்கள் எந்தெந்த இடங்கள்ல வாகனங்களை பார்க் பண்ணணும், அதே மாதிரி அன்னதானம் வழங்கக்கூடிய இடமும் இந்த இடத்துல தான் குறிப்பிட்ட இடத்துல அன்னதானம் வழங்கணும். அன்னதானம் வழங்கக்கூடிய நபர்கள் அவர்கள் முன்னதாகவே நிர்வாகத்திடம் வந்து அனுமதி பெற்று கடிதம் கொடுத்துருக்கோம். அது கொடுத்த கொடுத்த பிறகு அந்த இடத்துல அவங்களுக்கு போதிய வழங்க, அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்னி மைக்கு வானதிராயபுரம் முடியா வரக்கூடிய வாகனங்களை அதுக்கு தனியாக வந்து வாகனம் நிறுத்தும் இடமும், அது மட்டும் இல்லாமல் அரசு பஸ் மற்றும் என்எல்சி நிர்வாகம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியா என்எல்சியை சுற்றி உள்ள கிராமங்கள்ல இருந்து வரக்கூடிய மக்களை அவங்கள பாதுகாப்பான முறையில் பக்தர்களுக்கு கோயிலுக்கு வருவதற்கு ஏற்பாடு வாகனங்களை அதிகப்படியாக ஏற்பாடு செய்திருக்காங்க. ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து சிசிடிவியோ ஒரு ஐம்பது சிசிடிவி இன்ஸ்டா இன்ஸ்டால் பண்றாங்க எல்லா இடத்துலையும். அதே மாதிரி பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் எல்லா இடத்துலையும் பொதுமக்களுக்கு தெரிவிச்சிருக்கோம். வாட்ச் டவர் காவலர்கள் மேல இருந்து அவங்கள பொதுமக்களை நெருக்கடியான